ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் சிலரது வாழ்க்கையில் சில உறவுகள் எவ்வளவோ அன்பு நேசம் வச்சிருந்தாலும் நல்ல பாசமாக இருந்தவங்க, முதல்ல ரொம்ப ரொம்ப நல்ல பாசமாக இருந்தவங்க திடீர்னு நம்மளை பிடிக்கலன்னு சொல்லி நம்மளை வெறுத்துட்டு போவாங்க. இப்போது நம்ம அவங்க வெறுத்துட்டு போன உடனே நம்ம மனசு காயப்பட்டு கலங்கும். அவங்ககிட்ட இப்படி நடந்தால் போதுங்க, வெறுத்துட்டு போனவங்களே திரும்பி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஊரே துணையாக இருந்தாலும் கட்டிய மனைவி இல்லைன்னா யாரும் அனாதை தாங்க. ஆனால் அவங்க இருக்கும்போது அவங்க அருமை பலருக்கு தெரியவே இல்லை. உங்கள் பகைச்சிருப்பாங்கல்ல, அந்த பகைவர்கள் படுக்கையில் இருந்தாலும் விசாரிக்கணும். அதே போல் எதிரிய வீட்டுக்கு வந்தால் அவங்கள உபசரிக்கணும். இதுதாங்க சிறந்த பண்பாடு. தலைக்கணமும் திமிரும் இல்லாத ஒரு உறவு எத்தனை முறை காயப்பட்டாலும் அன்பானவர்களை தேடி வரோங்க. இங்கே நிறைய உறவுகள் வெறுத்து பிரிஞ்சு போகிறதுக்கு காரணம் தலைக்கணம், திமிரு. இப்படி தலைக்கணமும் திமிரும் இல்லாத ஒரு உறவு எத்தனை முறை காயப்பட்டாலும் அது திருப்பி திருப்பி அன்பானவர்களை தேடி தான் வரும். உங்களை மிதித்து மட்டம் தட்டி வச்சுருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்டெல்லாம் போய் சொல்லுங்க, தன்னம்பிக்கைக்கு துணை மட்டும் எனக்கு போதும், நான் முளைச்சி திருப்பியே நான் வருவேன் அப்படின்னு சொல்லி. ஒருத்தங்க உங்களை வெறுத்து ஒதுக்கிட்டு போனாங்கன்னா பயப்படாதீங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பயத்தோடு வாழாதீங்க. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி துணிஞ்சு வாழ்ந்து பாருங்க. வாழ்க்கை அழகாக தான் தோன்றும். உங்களை ஒருத்தங்க வெறுத்து ஒதுக்கிட்டு போனாங்கன்னா, அவங்க உங்களை தேடலைன்னா அந்த இடத்துல தேடி தேடி போய் உறவாடுறது தப்பு. எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒதுங்கி நின்று போவது ரொம்பவே நல்லது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் ஒரு விதை இருக்குன்னு வைங்களேன், அந்த விதையை வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போடுவாங்க. அப்படி அந்த தூக்கி எறிஞ்ச விதை கூட ஒரு நாளாக மரமாக வளர்ந்து பெருசாகும். அதே போல் உங்களை வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சவங்க மத்தியில் இருந்து எழுந்து வந்துருங்கங்க. வாழ்க்கையில் உங்களை வெல்ல யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு எழும்பிவாங்க.
விடையே கிடைக்காத வினாவை தேடி வாழ்க்கை புத்தகத்தை புரட்டும் தேடல் தான் மனிதர்கள் நாம். அன்பு வைக்க வேண்டிய இடத்துல தாங்க வைக்கணும். கண்ட கண்ட இடத்துல வச்சா அனாதையாகவும் அவமானப்பட்டும் தான் நிற்கணும். இது வாழ்க்கையில் நிறைய பாடங்கள் கற்றுத்தரும். இதில் வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, சில லவ்வர்ஸ், குறிப்பாக அந்த லவ்வர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அன்புங்கிற பேரில் நல்ல பாசமாக பேசிக்கிறாங்க, பழகிக்கிறாங்க. அது வேற, பேசிட்டு இருக்கிறது வேற, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த வெறுப்புகள் வருவதில்லை. ஆனால் அன்புங்கிறதுல நம்பி போய் ஏமாந்து தன்னை கொடுத்து ஏமாந்த பிறகு இன்னொருத்தங்க வெறுக்கிறாங்க. ஒருத்தங்க உண்மையாக இருக்கிறாங்க, ஒருத்தங்க உடம்பு தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு வெறுத்து ஒதுக்கி தள்ளிட்டு போகிறாங்க. அப்போ இவங்க போய் கெஞ்சுறாங்க, என்னை நீ வெறுத்துட்டு போகாத அப்படின்னு சொல்லி. அவங்க சொல்கிற வார்த்தை காமத்துக்காகத்தான் பழகுறேன் அப்படின்னு சொல்லி எத்தனை பேரோ சில பெண்ணுகளைனாலும் சரி பையனாலும் சரி யூஸ் பண்ணிட்டு தூக்கி தூர போட்டுட்டு போகிறாங்க. அப்போது வெறுக்கிறதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள நம்பி தன்னையே கொடுத்தவங்க தான் சொல்லுவேன். ஒருத்தங்க ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட அன்பாக பேசுகிறாங்க, பழகுறாங்கன்னு உடனே உங்களை நீங்களே இழந்து நிற்காதீங்க. ஏன்னா இழந்து நின்னீங்கன்னா பழையபடி அவங்க அந்த பழைய பாசத்தோட உங்களை தேடி வரமாட்டாங்க. இவங்க தானே அப்படிங்கிற ஒரு ஏளனமான பார்வைக்கும் அவமதிப்புக்கும் தான் நீங்கள் ஆளாகுவீங்க. அதனால ஒருத்தங்க ஒருத்தங்க உங்கள்கிட்ட அன்பாக இருந்தாங்கன்னா அன்பாக இருங்க, ஆனால் உடம்பை மட்டும் கொடுத்து ஏமாந்திராதீங்க. உங்களை வெறுத்து ஒதுக்காமல் இருக்கணும்னா கொஞ்சம் லிமிட்டாக அவங்கக்கிட்ட பழகுங்கன்னு சொல்கிறேன். எப்போவுமே அவைலபிளாக இருக்காதுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா தேனை குடிக்கும்போது திகட்டுறது மாதிரி தான் உங்ககிட்ட பேசி பேசி பழகிக்கிட்டு எல்லாம் இது பழையது தானே அப்படின்னு சொல்லி புது உறவு வந்தவுடனே நாடி போயிடுது நிறைய உறவுகள். இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வேண்டான்னு சொல்லி உங்களை பழைய உறவுன்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போனாங்கன்னா கலங்காதீங்கங்க. ஒரு பொம்மையை ஒரு பிள்ளை கையில் வச்சு விளையாடிட்டுருக்கு, அது பழசாயிடுச்சுன்னு சொல்லி தூக்கி தூர போடும்போது இன்னொரு பிள்ளைக்கு அது பொக்கிஷமாக தெரியுது. உங்களை வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் பழையதாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் இன்னொருத்தங்க வாழ்க்கையில் ஒரு புதுசாக இருக்கும். நீங்கள் அது வைரங்கிறத நீங்கள் வாழ்ந்து காணிக்கும் போது தான் அவங்க ஃபீல் பண்ணணும். அப்போது உங்களை தூக்கி தூர போட்டுட்டு போனாங்கன்னா நீங்கள் சாதாரண குப்பை இல்லை, நீ இழந்த ஒரு வைரம்னு சொல்லி காணிக்கணும்னா நீங்கள் நல்லா உயர்ந்த நிலைமைக்கு வரணும். தூக்கி தூர போட்டவங்களுக்கு பெரிய வைரத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ண அளவு நீங்கள் உயர்ந்து காணிக்கணும்.
இதுதான் வாழ்க்கை, இதுதான் வைராக்கியம். நீங்கள் அவங்கள நினச்சி நினச்சி வெறுத்துட்டு போயிட்டாங்கன்னேன்னு சொல்லி அழுதுட்டு இருந்தாங்கன்னா அவங்க திரும்பி வரவே மாட்டாங்க. நீங்கள் ஒரு காலத்தில் அவங்களுக்கு வேண்டாத ஒரு குப்பையாக இருந்திருக்கீங்க. முதல்ல நீங்கள் வைரமாக இருந்திருக்கீங்க. உங்களை இழந்த பிறகு நீங்கள் குப்பையாக மாறி இருக்கீங்க. அப்போ வைரத்தை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ண அளவு நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். இதுதாங்க வாழ்க்கை. நீங்கள் வைரம் மாதிரி ஜொலிக்கும்போது, உயர்ந்து நிற்கும்போது அவங்க திருப்பி வந்தால் அது உயிரற்ற ஒரு சடலத்துக்கு சமம்னு சொல்லுவேன். ஏன்னா வேண்டான்னு சொல்லி உங்களை தூக்கி தூர போட்டுட்டு புதுசாக ஒரு உறவு வரும்போது அவங்கள நாடி போகிறாங்களே, அப்பவுமே அவங்க உங்களை இழந்துட்டாங்கங்க. நீங்கள் உண்மையானவங்க. நீங்கள் முடங்கி இருக்கக்கூடாது, எழும்பி பிரகாசிக்கணும், வைரம் மாதிரி ஜொலிக்கணும். யார் உங்களை வெறுத்துட்டு போனாங்களோ அவங்களே தேடி வரணும்னா நீங்கள் உங்களையே பிரதிபலிக்கணும், வைரமாக மின்னணும், மெருகேற்றணும், செதுக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அவங்க உங்களை தேடி வருவாங்க. சில டைம் வந்து எல்லாம் விருப்பப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி தொடங்கிய வாழ்க்கை எல்லாமே விதிப்படி தான் என்ன முடிஞ்சிருது. ஒரு பெண் இருக்குன்னு வைங்களேன், அந்த பெண்ணு வந்து தவறாக எழுதுறதுக்காக யாருமே ஒரு காலுமே பேனாவை உடைக்கிறதில்ல. அப்பாவி காகிதத்தை தான் கிழிச்செறிகிறாங்க. அப்படி தான் சில நல்ல மனிதர்களையும் கிழிச்சி குப்பை மாதிரி தூக்கி தூர போடுறாங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் 3 பேரை வந்து மறக்காதீங்க. ஒன்று கஷ்டத்தில் உதவுனவங்க, இன்னொன்று கஷ்டத்தில் உதவாதவங்க, இன்னொன்று உங்கள் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்தவங்க. இந்த 3 பேரையும் ஒரு நாளுமே நீங்கள் மறக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பழசுன்னு சொல்லி புதிய உறவு நாடி போனாங்க பாருங்க, அவங்க விலகி நிற்கிற உறவுங்க. அந்த உறவை வந்து ஒரு நாளும் தடுக்காதீங்க. விலகி போயிட்ட பிறகு அந்த உறவை தேடி போகவே போகாதீங்க. உப்பையும் உரிமையும் அதிக அளவில் எடுத்துக்க கூடாதுங்க. இல்லைன்னா உணவும் உறவும் கசந்து போகும். ஒரு லிமிட்டோடு யாருக்கிட்டனாலும் பழகும்போது அது இனிப்பாக தான் இருக்கும். அவங்க ரொம்ப நம்மக்கிட்ட பழகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உரிமை எடுத்துட்டு அளவுக்கு அதிகமாக பழகும்போது அந்த உறவு கூட சில டைம் வந்து கசந்து போயிடுது. நம்ம வாழ்க்கையில் உண்மையும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்துட்டாலே போதுங்க. யாரும் யாரையும் பார்த்து அஞ்சி வாழ தேவையே இல்லை. கூடுமானம் ஒழுக்கத்தோடையும் நேர்மையோடையும் வாழ பழகிக்கணும்.
இந்த காலகட்டத்தில் வசதியை பார்த்தா, நல்ல வசதியாக இருந்தவங்கள பார்த்தா தலை வணங்குவாங்க. அப்படி தலை வணங்காதீங்க. முதுமையை கண்டா தலை வணங்குங்க. ஏன்னா வசதி வந்து சிலருக்கு மட்டும்தான் வரும். அந்த முதுமை வந்து இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே வரும். எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலமையில நீ வாடி போய் நின்றுப்பா பார்த்தியா? அப்போ உன்னை தேடி வந்து உதவுனவங்க பார்த்தீங்களா, அவங்கள ஒரு நாளும் மறக்காதீங்க. நீங்கள் தேடி சென்று உதவி கேட்டு உதவ மறுத்தவங்கள ஒருபோதுமே மறக்காதீங்கங்க. உதவுனவங்களையும் மறக்காதீங்க, உதவ மறுத்தவங்களையும் மறக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வெறுத்தவங்க உங்களை தேடி வரணும்னா நீங்களே உயர்ந்த நிலைமைக்கு வரணும். உங்களை நீங்களே உயர்த்தணும். நீங்கள் அப்படியே அவங்கள விட உயர்ந்து நிற்கும்போது கண்டிப்பாக தேடி வருவாங்க. வெறுத்தவங்க திரும்ப தேடி வருவாங்க. ஐயோ நம்ம பொக்கிஷத்தை மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லி. அதுக்கு நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வாழ்ந்து காணிக்கணும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.